ஹாய் கைஸ், நான் தான் பரவேசலம் பேசுகிறேன், Ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து கத்தியவாரில் பெண் குதிரைங்க இது. வாங்க இந்த பெண் குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த பெண் குதிரை இருக்கிற இடம் வந்து பெங்களூரில் இருக்குது, கர்நாடகா மாவட்டம் பெங்களூரில் இருக்குது. வாங்க இந்த பெண் குதிரையுடைய கலர் என்னன்னா சுரங் அப்படின்னு சொல்லுவாங்க, செஸ்னட் அப்படின்னு சொல்லுவாங்க, பஞ்ச் கல்யாணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பின்னாடி காலில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து வெளில இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பஞ்ச் கல்யாணில் வருது. நெத்தியில் வந்து நெத்தி பிளேஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. குட்டி வந்து ஆண் குட்டி, கருப்பில் வந்து மூணு கால் வெள்ளை, நெத்தியில் பட்டை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குட்டியும் நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப நல்லா அருமையான ஒரு குட்டிங்க இது, ஆண் குட்டி. குட்டியோட காதெல்லாம் வந்து நல்லா முட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா இருக்குது, கொக்கி மாதிரி காது வந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. தாய்க்கு வந்து ஒன்பது சுழி சுத்தம், குட்டிக்கு வந்து பத்து சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடி உத எந்த ஒரு பழக்கம் இல்லை, ரொம்ப சாதமான ஒரு பெண் குதிரை தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரைடிங் எல்லாம் வந்து நல்லா போகுது, துருசும் போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர் பாருங்கள் உட்காந்து அவரே ரைடிங் பண்ணி வந்துருக்கிறாரு. அவர்கிட்ட சேடல் இல்லை, பட் வந்து ஃபஸ்ட் டைம் தான் வந்து எனக்கு ரைடிங்கெல்லாம் அந்த அளவுக்கு தெரியாது, சும்மா லைட்டாக உட்காந்து நான் ரைடிங் பண்ணுறது தான் அப்படியே அவர் சொல்லியிருந்தார். ஸோ வந்து இவருக்கு துருசு போகிறதுனால அவருக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது ஓட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி குதிரை வச்சுன்னுக்கிறாரு. குட்டியோட காது இப்போ நீங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. தாயும் பாருங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. குட்டி வந்து நல்லா எஃபெக்ஷனட்டாக இருக்குது, எல்லாருக்கிட்டையும் வந்து நல்லா பழகுறது ஒரு குட்டி. அதே மாதிரி தாயும் வந்து ரொம்ப நல்லா பழகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்குங்க, கை காலெல்லாம் சுத்தமாக இருக்குது. தாய்க்கும் நல்லா இருக்குது, குட்டிக்கும் நல்லா சுத்தமாக தான் இருக்குது. சுழியாக சுத்தம், கை காலும் சுத்தமாக இருக்குது. பார்க்குறதுக்கு பாருங்கள் நல்லா இருக்குங்க. துருசெல்லாம் வந்து ரொம்ப நல்லா அருமையாக போகுது. வண்டி பழக்கம்லாம் இல்லைங்க. தாய் வந்து செனையெல்லாம் இல்லை, எம்டியாக தாங்க இருக்குது. தாயும் குட்டியும் ரெண்டுமே சேர்த்து அவங்க சொல்கிற விலை என்னென்னா ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Contact number நான் ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. குதிரை கால் போடுற ஸ்டெப்பெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா அழகாக போட்டுன்னு இருக்காங்க. அவர் வந்து ரைடிங்கே தெரியாமல் ரைடிங் பண்ணியிருக்கிறாரு. பட் அப்போ கூட குதிரை வந்து ரொம்ப நல்லா அருமையாக போயின்னு இருக்காங்க. நல்லா வந்து இது ஒரு தெளிவான ஒரு குதிரை. இந்த குதிரையுடைய வயசு அவங்க சொன்னது வந்து ஏ ஆறு வயசு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. புது வாய் அப்படின்னு சொல்லியிருந்தார். குட்டி வந்து ஒரு மூணு மாதம் குட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இந்த பெண் குதிரையுடைய ஹைட் வந்து ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது இன்ச்சு ஹைட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா அருமையான ஒரு குதிரை. தாயுடைய கலர் வந்து சுரங் அப்படின்னு சொல்லுவாங்க, செஸ்னட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. குட்டி வந்து மூணு கால் வெள்ளை, நெத்திலாம் நெத்திப்பட்ட கருப்புலங்க, ஆண் குட்டி இது. குட்டி தனியாலாம் கொடுக்கறது இல்லை, ஏன்னா பால் குடிச்சின்னு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கொடுத்தா ரெண்டுமே சேர்ந்து தான் கொடுக்குற மாதிரி அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ Contact number நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டுமே வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லா ஒரு அனிமல் தாங்க, நல்லா இருக்குங்க. ரெண்டுமே பார்க்குறதுக்கு நல்லா கண்டிஷனில் இருக்குது, கை காலும் சுத்தமாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவர் தான் ஓனரு, அவர் தான் பிடிச்சின்னு இருக்கிறாரு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.